அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் ஆகஸ்ட் மாதத்தில் இக்கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் சிம்மராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக குரு நட்சத்திர பெயர்ச்சி, சனி நட்சத்திர பெயர்ச்சி என பல மாறுதல்கள் சந்திக்கக்கூடிய இந்த வேளையில் சூரிய பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, சந்திர பெயர்ச்சி என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் எப்பேற்பட்ட மாற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்திலிருந்து முழுமையாக ஜென்ம ராசிக்குள் வந்து ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலம் பெறக்கூடிய தருணம் என்பது நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் பல மடங்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மையையும் முன்னேற்ற வாய்ப்பையும் இந்த வேளையில் உறுதியாகவே உருவாக்கி கொடுக்கிறார். ஏனென்றால் உஷ்ண கிரகமும் முதன்மை கிரகமுமாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சூரியன் இந்த வேளையில் விரயத்தை விட்டு விலகுவதால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகும். அது மட்டுமல்லாது சிறப்பாக நுண்ணறிவோடு பல காரியங்களை வெற்றி நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பத்தையும் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் ஆட்சி பலம் பெறக்கூடிய ராசியின் அதிபதியான சூரியன் பல மடங்கு நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறார். ஆட்சி பலம் பெறுவதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிறைவாகவே இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடை, தாமதம், சிக்கல், சிரமம் போன்ற அனைத்தையும் விலக்கி நன்மையையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் மாற்றி அமைக்கிறாருங்க. ஏனென்றால் இந்த வேளையில் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பொறுப்புகளும் முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலும் திறமையும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது என்பதை திட்டவட்டமாக ராசியின் அதிபதியான சூரியன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். எனவே இந்த வேளையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலும் திறமையும் உங்களிடம் வலுவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது மற்றவர்களின் ஆலோசனைக்கு ஏற்றவாறும் பல திட்டங்களையும் நுட்பமான விஷயங்களையும் செயல்படுத்த முயற்சி செய்யுங்கள். அப்படி செயல்படுத்த முயற்சி செய்யும் போது நேர விரயத்தை மிச்சப்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைப்பதோடு எளிதில் பல வெற்றிகளை அடைவதோடு மனநிறைவும் மகிழ்ச்சியும் பெறக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை ராசியின் அதிபதியான சூரியன் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார்.
ஏனென்றால் இந்த வேளையில் சில குழப்பமான தருணங்களில் சரியான முடிவெடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் ராசியின் அதிபதியான சூரியன் ஆட்சி பலம் பெறப்போவதால் நிறைவாகவே அள்ளி கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவர் நீண்ட தூர பயணத்தை மேற்கொள்ளலாம் என்று முடிவு செய்கிறார். அப்படி முடிவு செய்யும் போது அவர் நீண்ட தூர பயணத்தை உறுதி செய்கிறார். அந்த நீண்ட தூர பயணத்தில் நடுப்பகுதியில் பாலைவனம் இருக்கிறது. எனவே மற்ற பகுதிகளை கடப்பதை காட்டிலும் பாலைவனத்தில் கடக்கும் போது அதிக திட்டத்தோடும் தேவைக்கு அதிகமான அளவிற்கு தண்ணீரும் உணவுப் பொருட்களையும் எடுத்துக் கொள்கிறாருங்க. அப்படி பாலைவன பகுதியை அடைந்ததற்கு பிறகு பாலைவன பகுதியில் நுழைந்த அந்த நபருக்கு எதிர்பாராத ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. என்னவென்றால் அவர் கணித்ததை விட வெப்பத்தின் அளவு கூடுதலாக இருக்கிறது. எனவே உணவுப் பொருட்களும் தண்ணீரும் விரைவாக தீர ஆரம்பிக்கிறது. அவர் திட்டமிட்டதை காட்டிலும் அங்கு தேவை அதிகமாக இருந்ததால் உணவுப் பொருளும் தண்ணீரும் விரைவாக தீர்ந்து விடுகிறது. அடுத்து அவருடைய உடலில் இருக்கக்கூடிய ஆற்றலும் தீர்ந்து கொண்டே செல்கிறது. அப்போது வேறு வழியே இல்லை, தண்ணீர் எங்காவது கிடைக்கிறதா என்று பார்க்க முயற்சி செய்கிறாருங்க அந்த நபர். அப்போது அவர் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து தூரத்தில் ஒரு குடிசை போன்ற ஒரு வீடு தெரிகிறது. உடனே அங்கு சென்றால் ஏதாவது வழி கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் அங்கு செல்கிறாருங்க. அப்படி சென்றவுடன் அந்த வீட்டிற்கு வெளியே ஒரு பம்பு ஒன்று இருக்கிறது, அடி பம்பு. அதை பார்த்தவுடன் அவர் அதில் தண்ணீர் இறைக்க முயற்சி செய்கிறார். ஒரு முறை, இருமுறை, 20-30 முறை முயற்சி செய்கிறாருங்க. அதிலிருந்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட வெளியே வரவில்லை. மனம் உடைந்த அவர் சரி வீட்டிற்குள் சென்று ஏதாவது கிடைக்கிறதா என்று பார்க்கலாம் என்று செல்கிறார். அப்படி வீட்டிற்குள் சென்ற அந்த நபருக்கு ஒரு மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி காத்திருக்கிறது. என்னவென்றால் அவருக்கு எதிராகவே நேராக ஒரு மேஜையின் மீது ஒரு மிகப்பெரிய பாட்டிலில் தண்ணீர் நிறைய இருக்கிறது. அதை பார்த்தவுடன் மிகுந்த மகிழ்ச்சி. அதை எடுத்து குடித்து தாகத்தை தீர்த்து கொள்ளலாம் என்று அவர் அங்கு செல்கிறார். என்று அந்த பாட்டிலை எடுத்தவுடன் அந்த பாட்டிலுக்கு கீழ் இருக்கக்கூடிய மேஜையில் ஒரு குறிப்பு ஒன்று எழுதப்பட்டிருக்கிறது. அது என்ன குறிப்பு என்றால், இந்த பாட்டிலில் இருக்கக்கூடிய தண்ணீரை அவசரப்பட்டு குடித்து விடாதீர்கள், ஏனென்றால் இது உங்களுடைய தாகத்தையும் தேவையையும் முழுமையாக பூர்த்தி செய்யாது. எனவே இந்த பாட்டிலில் இருக்கக்கூடிய தண்ணீரை வெளியே இருக்கக்கூடிய பம்பில் ஊற்றி அதற்கு பிறகு அந்த நீரை இறைக்க முயற்சி செய்யுங்கள், உங்களுக்கு தேவையான அளவு தண்ணீர் கிடைக்கும் என்று அதில் எழுதியிருக்கிறதுங்க. இதை பார்த்தவுடன் அவருக்கு ஒரு குழப்பம். இதில் எழுதியிருப்பது போன்று நாம் முயற்சி செய்ய அந்த தண்ணீரை அந்த பம்பில் ஊற்றிவிட்டால் அதிலிருந்து தண்ணீர் வெளியே வரவில்லை என்றால் கிடைத்த இந்த நல்ல வாய்ப்பும் போய்விடுமே, அதே சமயம் தண்ணீர் நிறைய வந்தால் என்ன செய்வது என்று ஒரு குழப்பத்தில் இருக்கிறார். இது போன்றுதான் சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்விலும் பல நேரங்களில் இது போன்ற சிக்கல்கள் வரும். அந்த சிக்கல்களில் சரியான முடிவெடுக்க முடியாமல் தான் பல நேரங்களில் நல்ல வாய்ப்பை கூட தவற விட்டு விடுகிறோம். தொடர்ந்து பல்வேறு வகையான சிரமம், சிக்கல் என பல சங்கடங்களை உருவாக்கி கொள்கிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் இந்த வேளையில் ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெறுவதால் உறுதியாகவே மற்றவர்களின் ஆலோசனையையும் உதறி அதன் உண்மைத்தன்மையை அறிந்து செயல்படுவதற்கான வாய்ப்பு நிறைவாக கிடைக்க இருக்கிறது. இதனால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல லாபம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது நேரமும் விரயமாவதை தவிர்க்க முடியும். அந்த நபரும் அந்த ஆலோசனையை பார்த்துவிட்டு அது சரியாக இருக்கும் என்று முடிவு செய்து அந்த தண்ணீர் அனைத்தையும் அந்த பம்பில் கொட்டுகிறார். அதற்கு பிறகு முயற்சி செய்கிறார். ஒரு முறை அடித்தால் வரவில்லை, இரண்டு முறை, மூன்று முறை அடித்து விட்டார், வரவில்லை. ஒருவேளை இது வேலை செய்யாதா என்ற எண்ணம் அவருக்கு தோன்றவில்லை. நான்காவது முறை முயற்சி செய்கிறார், ஒரு சொட்டு தண்ணீர் வருகிறது. ஐந்தாவது முறை, ஆறாவது முறை முயற்சி செய்யும் போது தண்ணீர் படிப்படியாக அதிகமாக வர ஆரம்பித்து விட்டது. பிறகு அவர் தேவை எவ்வளவோ அவ்வளவுக்கு தண்ணீரை அடித்துக் கொள்கிறாருங்க. தனது பாட்டிலில் நிரப்பிக் கொள்கிறார். தேவையான அளவு தண்ணீரை குடித்துக் கொள்கிறார். இதை விட தவறாமல் அவர் என்ன செய்கிறார் என்றால், அந்த பாட்டில் நிறைய தண்ணீரை ரொப்பி அந்த பாட்டில் இருந்த இடத்தில் சென்று அந்த பாட்டிலை மீண்டும் வைக்கிறார். அப்படி மீண்டும் வைத்தது மட்டுமல்லாது, நாம் இப்போதெல்லாம் எப்படி ஷாப்பிங் செய்தால் ஒரு ரேட்டிங் போடுகிறோமோ அதுபோன்று அந்த நபரும் அதற்கு கீழ் ஒரு வாசகத்தை எழுதுகிறார், இது நன்றாக வேலை செய்கிறது என்று. இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் பல நேரங்களில் நாம் நினைக்கக்கூடிய காரியத்தை காட்டிலும் சிறப்பான வாய்ப்புகள் நம்மளை தேடி வரும். சரியாக பயன்படுத்தி கொண்டால் சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். ஏனென்றால் நாம் முயற்சி செய்வது போன்று நம்மளுடைய முன்னோர்களும் பல முறை முயற்சி செய்திருப்பார்கள். அதில் எதில் வெற்றி கிடைக்கிறது, எதில் தோல்வி அடைகிறது என்ற அனுபவம் இருக்கும். அந்த அனுபவ அறிவை நாம் பெற வேண்டும் என்றால் அதில் தோல்வியை சந்தித்ததற்கு பிறகுதான் வர முடியும். ஆனால் ஏற்கனவே தோல்வி அடைந்தவரின் ஆலோசனையை கேட்பதன் மூலம் அதை வராமல் தவிர்ப்பதற்கான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சூரியன் உச்சம் பெறுவதால் கிடைக்க இருக்கிறது. எனவே புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பொறுப்புகளும் நல்ல வேலை வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக இந்த வேளையில் சந்திரன் 12 இடங்களில் மாறி வலம் வந்தாலும் நன்மை நிறைந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அஷ்டமத்தை தவிர மற்ற இடங்களில் பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மையை சந்திரன் உருவாக்கி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் முழுவதும் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறாருங்க. மற்ற கிரகநிலைகள் சாதகமாக இருந்தாலும் சாதகமற்ற சூழலை உருவாக்கினாலும் மிக பெரிய அளவில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். நிறைந்த நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறாருங்க. எனவே நினைப்பதை காட்டிலும் குடும்பத்தில் பல சுப நிகழ்வுகள் கைகூடும், வருமானம் அதிகரிக்கும், லாபம் உயரும், திருமண பாக்கியமும் புத்திர பாக்கியமும் நிறைவாக கிடைக்கும். பெண்மணிகள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புத்திர பாக்கியம் புத்திரகாரகனின் அமைப்பால் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவில் சங்கடங்களும் பொருளாதார ரீதியான சிக்கல்களும் தீரக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. ஏனென்றால் ரெட்டிப்பு நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் குருவுடன் இணைந்து லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் சுக்கிரனும் வலம் வரப்போகிறார். சுக்கிரனும் லாபஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் லாபஸ்தானம் வலுவுள்ளதாக மாற்றப்படுகிறது. ரெட்டிப்பு நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் குரு சுக்கிர யோகம் நிறைவாக கிடைப்பதால் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக சிம்மராசிக்கார பெண்மணிகளுக்கு இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்தே பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு சுக்கிரன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை அள்ளி கொடுப்பதால் மற்ற ராசிக்கார பெண்மணிகளை காட்டிலும் சிம்மராசிக்கார பெண்மணிகள் உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை தவிர்த்து நன்கு சிந்தித்து முடிவெடுத்து சுயதொழில் துவங்குவதும் சொந்த காலில் நிற்கக்கூடிய வகையில் வருமானத்தை உயர்த்துவதற்குமான சந்தர்ப்பம் நிறைவாகவே இந்த தருணத்தில் பெண்மணிகளுக்கு கிடைக்கிறது. குறிப்பாக பெண்மணிகள் உங்களுடைய பேரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான முதன்மையான யோகத்தை குரு சுக்கிர யோகம் இந்த தருணத்தில் சிம்மராசிக்கார பெண்மணிகளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. இந்த தருணத்தில் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய சுபகாரியங்கள் மற்றும் வாழ்வில் மகிழ்ச்சி நிறைந்த பல தருணங்கள் போன்ற அனைத்தும் எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் சிம்மராசிக்கார பெண்மணிகளுக்கு உண்டு. சுக்கிரனும் குருவும் இணைந்து லாபஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் பல புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையிலும் வெளிநாடு சென்று கலைத்துறை ரீதியான படைப்புகளுக்கு மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையிலும் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மாணவர்களின் கல்வியிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. ஏனென்றால் வித்யாகாரகரான புதன் மிகவும் வலுவாக லாபம், விரயம், ஜென்மம் என பல இடங்களில் இந்த மாதத்தில் வலம் வரப்போகிறார். எனவே கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டில் வலம் வர போகிறாருங்க செவ்வாய். ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய செவ்வாய் தனஸ்தானம், குடும்பஸ்தானத்தில் வலம் வருவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் விவசாயம், விளையாட்டுத் துறையில் நல்ல வளர்ச்சி நிறைவாக கிடைக்கும். உங்களுடைய வருமானம் உங்களுடைய கடின உழைப்பிற்கு ஏற்றவாறு நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம், பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை போன்றவை தீர்வதோடு புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் கால்நடை வளர்ப்பில் சிறப்பான வளர்ச்சியும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிறைவாக வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு சப்தமஸ்தானத்திலும் கேது ஜென்மத்திலும் இருப்பதால் பெரிய அளவிலான எதிர்பார்ப்புகள் உறுதியாக பூர்த்தியாகும். ஏமாற்றம், சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் ஏமாற்றம் இல்லாமல் சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கும். சனியை பொறுத்தவரைக்கும் திருக்கணிதத்தின்படி அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்து விட்டார். ஆனால் வாக்கியத்தின்படி சப்தமத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க.
ராசிக்கு சகாயமற்றவராக இருக்கக்கூடிய சனி பகவான் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் திருக்கணிதத்தின்படி பார்த்தாலும் வாக்கியத்தின்படி பார்த்தாலும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். இருந்தாலும் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுப்பதை மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருங்க. இந்த தருணத்தில் உத்தியோகம் தொழில் ரீதியாக சக்திக்கு மீறிய கடின உழைப்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கிறது. இருந்தாலும் கூட குரு அவருக்கு நேர் எதிராக இருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் வியாபாரம் உத்தியோக ரீதியான வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே உங்களை தேடி வரும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் நன்மை நிறைந்த வாய்ப்புகள் எளிதில் கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் விலகி உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் நிறைவாக சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே தேடி வரும்.